நாம தனி கொடுத்துன்னு வந்ததுல உனக்கு ஹாப்பி தானே?
ஏங்க?
இல்ல அங்கிருந்தா நீயே யோசிச்சு பாரு, சும்மா நச நசன்னு இருக்கும்.
என்கிட்ட யாரும் வேலை சொல்லாதீங்க, நான் சமைக்கணும். சத்யா வந்து ஹெல்ப் பண்ணு.
அத்தை, எனக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்.
யாராவது என்ற வாட்சை பாத்தீங்களாமா?
எனக்கு மாத்திரையெல்லாம் முடிஞ்சது.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. இது வீடா இல்ல சத்திரமா? அது இதுன்னு காலையில இருந்து வீடே ரணகலமா இருக்கும். தனி கொடுத்துன்னு வந்ததுக்கு அப்புறம் எப்படி அமைதியா இருக்குல்ல? நாலு செவத்துக்குள்ள சத்தமே இல்லாத அமைதியான வாழ்க்கை பிடிச்சிருக்கா? ஏமா?
என்னதான் இருந்தாலும் கூட்டு குடும்பம் மாதிரி வராதுங்க. என்னதான் வீடு ரணகலமாவே இருந்தாலும் சாப்பிடும்போது நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். நிற்கவே நேரம் இல்லாட்டினாலும் நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து டிவி பார்ப்போம். குடும்பத்துக்குள்ள என்னதான் வாக்குவாதம் வந்தாலுமே அடுத்த நாள் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சிரித்து பேசிப்போம். அதெல்லாம் இந்த தனி கொடுத்தன வாழ்க்கையில கிடைக்காதுங்க. நாலு சவத்துக்குள்ள இல்லைங்க வாழ்க்கை. கூட்டு குடும்பமாக சண்டையும் போட்டு சந்தோஷமாவும் இருக்கணும். அதுதாங்க வாழ்க்கை.